அனைவருக்கும் வணக்கம். நான் மரியசீலன் திலக்ஸ். எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வருகின்ற உறவுகள் யாராவது இருந்தால் முதலில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் பதிவிடுகின்ற இது போன்ற மிக முக்கியமான விடயங்கள் உடனுக்குடன் காணொளிகளாக உங்களை வந்து சேரும். டித்வா புயல் இலங்கையில் மாபெரும் அழிவை ஏற்படுத்தி இருக்கிறது. இதிலிருந்து மீள முடியாமல் இலங்கை தவித்துக் கொண்டிருக்கின்ற இந்த வேளை இலங்கைக்கு பல உலக நாடுகள் உதவி செய்து கொண்டிருக்கின்றன. பொருளாதார உதவிகளை பல நாடுகள் மேற்கொண்டு வருகின்றன. யாரும் எதிர்பார்க்காத வகையில் இந்த டித்வா புயல் ஒரு பேரழிவை ஏற்படுத்தி இருக்கிறது. 2004ஆம் ஆண்டு சுனாமி எங்களுக்கு தந்த அழிவை விட பாரிய அழிவை இந்த டித்வா புயல் ஏற்படுத்தி இருக்கிறது. கிட்டத்தட்ட பல பில்லியன் அமெரிக்க டாலர்கள் தேவைப்படும். அதாவது இந்த புயல் ஏற்படுத்திய இழப்பிலிருந்து இலங்கையை மீட்டுக் கொள்வதற்காக பல பில்லியன் அமெரிக்க டாலர்கள் தேவைப்படும் என்று அரசாங்க வட்டாரங்கள் தகவல் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் உங்களுக்கு தெரியும், யாருமே எதிர்பார்க்கவில்லை டித்வா புயல் இவ்வளவு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று. எந்த இடத்திற்கெல்லாம் வெள்ளம் வராது, எந்த இடத்திலெல்லாம் அதிகளவான மழைவீழ்ச்சி பெய்யாது என்று கணிக்கப்பட்டதோ, எந்த இடத்திலெல்லாம் ஆபத்துக்கள் இந்த இயற்கை அனர்த்தத்தால் ஆபத்துக்கள் வராதென்று நம்பியிருந்தோமோ அந்த இடங்களிலெல்லாம் அழிவுகள் ஏற்பட்டிருக்கிறது. இந்த வெள்ள அனர்த்தத்தின் போது படகு மூலம் பல உயிர்கள் காப்பாற்றப்பட்டிருந்தன. உங்களுக்கு தெரியும், அதிகளவான பிரதேசங்களில் வீடுகளை மூழ்கடிக்கக்கூடிய வெள்ளங்கள் சூழ்ந்திருந்த போதும் படகு மூலம்தான் பல உயிர்கள் காப்பாற்றப்பட்டிருந்தன. இந்த வடமராட்சி கிழக்கு பகுதியில் வெள்ள அனர்த்தத்திற்காக அன்பளிப்பு செய்யப்பட்ட இரு படகுகளுக்கு என்ன நடந்தது? இந்த டித்வா புயல் வருவதற்கு முன்பே இந்த வடமராட்சி கிழக்கு பகுதிக்கு அன்பளிப்பாக வழங்கப்பட்ட இரண்டு படகுகளுக்கு என்ன நடந்தது தொடர்பாக இந்த காணொலியில் நாங்கள் விரிவாக பார்க்க போகிறோம். உங்களுக்கு தெரியும், வடமராட்சி கிழக்கு பிரதேசம் ஒரு கரையோர பிரதேசம். அதிகளவானவர்கள் மீன்பிடி தொழிலையே நம்பி இருக்கிறார்கள். வடமராட்சி கிழக்கு கடற்தொழிலாளர் சமாசத்திற்குட்பட்ட துணை சங்கங்கள் பல, குறிப்பாக மணற்காட்டிலிருந்து சுண்டிக்குளம் வரை இந்த வடமராட்சி கிழக்கு கடற்தொழிலாளர் சங்கங்களின் சமாசம் தன்னுடைய துணை சங்கங்களை கொண்டிருக்கிறது. இவ்வாறு இருக்கும்போது கடந்த சில வருடங்களுக்கு முன்பு தாளையடியில் நன்னீர் திட்டம் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. இதற்கு இந்த வடமராட்சி கிழக்கு மீன்பிடி சங்கங்கள் கடும் எதிர்ப்பினை தெரிவித்திருந்தன. இவர்களை சமாளிக்கும் முகமாக தாளையடி நன்னீர் திட்ட நிறுவனத்தினரால் ஒவ்வொரு சங்கங்களுக்கும் இந்த வடமராட்சி கிழக்கு கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களின் சமாசத்திற்கு கீழ் இருக்கின்ற ஒவ்வொரு சங்கங்களுக்கும் தலா 2 படகுகள் இயந்திரத்தோடு அன்பளிப்பாக வழங்கப்பட்டது. அந்தந்த சங்கங்கள் குழுக்கள் முறையில் பயனாளிகளை தெரிவு செய்து அந்த படகு இயந்திரங்களை பயனாளிகளிடமே ஒப்படைத்திருந்தது. வடமராட்சி கிழக்கு கடற்தொழிலாளர் சங்கங்களுக்கு தாளையடி நன்னீர் திட்டத்தினால் வழங்கப்பட்ட படகுகளுக்கு மேலதிகமாக சமாசத்திற்கு 2 படகுகள் நன்னீர் திட்டத்தால் வழங்கப்பட்டிருக்கிறது.
பிரதானமாக இந்த சமாசத்திற்கு 2 படகுகள் ஏன் வழங்கப்பட்டது என்று சொன்னால், அனர்த்த உதவியின் போது, குறிப்பாக கடலில் ஒரு மீனவர் காணாமல் போனால் அல்லது கடலில் மீனவர்களுக்கு ஏதாவது அசம்பாவிதங்கள் நடந்தால் அல்லது மீனவர்கள் இயற்கை அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டால் அவர்களுக்கு நேரடியாக அவர்களுக்கு மிக விரைவாக உதவி செய்வதற்காக, அவர்களை காப்பாற்றுவதற்காக ஒரு மிக முக்கிய தேவையாக சமாசத்திற்கென 2 படகுகள் இயந்திரத்துடன் அன்பளிப்பாக அனர்த்த நிலைமையின் போது அவசர உதவிக்காக தாளையடி நன்னீர் திட்டத்தால் வழங்கப்பட்டிருக்கிறது. இது சமாசத்தினுடைய கோரிக்கையின் அடிப்படையில் தான் அவர்களால் சமாசத்திற்கும் 2 படகுகள் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் தற்போது இந்த டித்வா புயல் இலங்கையில் பேரழிவை ஏற்படுத்தி பல பிரதேசங்களில் வெள்ளம் வீடுகளுக்கு மேல் சூழ்ந்திருந்த போதும் படகுகள் மூலம்தான் அதிகளவான உயிர்கள் காப்பாற்றப்பட்டிருந்தன. வடமராட்சி கிழக்கை பொறுத்தவரைக்கும் பாதிப்புகள் குறைவென்றாலும் இயற்கை அனர்த்தம் தொடர்பில் ஒரு பாரிய எச்சரிக்கை காணப்படுகிறது. எந்த நேரத்திலும் வெள்ளப்பெருக்கு ஏற்படலாம், எந்த நேரத்திலும் சுனாமி ஏற்படலாம். இவ்வாறு இருக்கும்போது இந்த படகுகள் தொடர்பில் ஒரு கேள்வி வருகின்ற வேளையில்தான் வடமராட்சி கிழக்கு சமாசத்திற்கு அன்பளிப்பாக வழங்கப்பட்ட 2 படகுகளுக்கும் என்ன நடந்தது தொடர்பாக நாங்கள் கேள்வி எழுப்பியிருந்தோம். நாங்கள் ஊடகவியலாளர்கள் இந்த படகுகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டதிலிருந்து படகுகள் எவ்வளவு காலம் எங்கிருந்தது, அது யார் யாருக்கு பரிமாறப்பட்டது, இந்த டித்வா புயலின் போது அந்த படகுகளை உதவிக்காக நாங்கள் அழைக்க முற்பட்ட போதுதான் இந்த படகு தொடர்பான பல விடயங்களை நாங்கள் கண்டுபிடித்திருக்கிறோம். வடமராட்சி கிழக்கு சமாசத்திற்கு அன்பளிப்பாக கொடுக்கப்பட்ட 2 படகுகளும் இந்த டித்வா புயல் வருவதற்கு முன்பே வடமராட்சி கிழக்கு கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களின் சமாச நிர்வாக உறுப்பினர்களுக்கு சமாசத்தாலேயே பகிர்ந்தளிக்கப்பட்டிருக்கிறது, வாடகை, அதாவது குத்தகை அடிப்படையில். இது மக்கள் மத்தியில் கடும் விமர்சனத்தை ஏற்படுத்தி இருக்கிறது, பல சர்ச்சைகளையும் ஏற்படுத்தி இருக்கிறது. ஏனென்று சொன்னால் நிர்வாகம் கூடித்தான், நிர்வாக உறுப்பினர்கள் கலந்துரையாடித்தான் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக வட்டாரங்கள் உறுதிப்படுத்த முடியாத தகவல்களை தெரிவிக்கின்றன. ஆனால் சில நிர்வாக உறுப்பினர்களை, சமாச பிரதிநிதிகளை நாங்கள் தொடர்பு கொண்டு கேட்டபோது தங்களுக்கு இது தொடர்பாக அறிவிக்கப்படவில்லை என்று அவர்கள் தெரிவிக்கிறார்கள். பல ஆவணங்கள் எங்களுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. ஒரு இயற்கை அனர்த்தத்திற்கு கொடுக்கப்பட்ட படகினை ஒரு பாரிய ஒரு சங்கம், அதிக நிதியை கொண்டிருக்கின்ற சங்கம் குத்தகை அடிப்படையில் கொடுத்து வருமானம் ஈட்டுவதற்கான தேவை என்ன இருக்கிறது என்றுதான் மக்கள் கேட்கிறார்கள். மக்களுக்கு எந்த நேரத்திலும் உயிராபத்துக்கள் ஏற்படலாம், அவர்களுக்கு எந்த நேரத்திலும் அவசர நிலை ஏற்படலாம். ஆகவே அவ்வாறு ஏற்படும் போது அந்த படகுகள் மூலம் மக்களை காப்பாற்ற முடியும்.
அந்த படகை இலவசமாக கொடுக்கப்பட்ட படகை மக்களுக்காக பயன்படுத்தாமல், மக்களுக்காக வைத்திருக்க முடியாமல் ஒரு பாரிய நிதியை கொண்டிருக்கின்ற வடமராட்சி கிழக்கு கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களுடைய சமாசம் அவசர அவசரமாக நிர்வாக கூட்டத்தை கூடி அவசர அவசரமாக குத்தகை அடிப்படையில் 2 பயனாளிகளுக்கு, அதுவும் தன்னுடைய நிர்வாக உறுப்பினர்களுக்கு கொடுக்க வேண்டிய தேவை என்ன இருக்கிறது? இது தொடர்பாக மக்கள் கடும் விமர்சனத்தை ஏற்படுத்தி வருகிறார்கள். சில சமாச பிரதிநிதிகளை நாங்கள் தொடர்பு கொண்டு கேட்டபோது தங்களுக்கும் இது தொடர்பாக தங்களுக்கு எதுவும் தெரியாது என்று கூறுகிறார்கள். ஆகவே அவர்கள் இந்த கருத்திலிருந்து விடுபட முடியாது, தங்களுக்கு தெரியாது என்று கூற முடியாது. சமாசத்தில் என்ன நடக்கிறது தொடர்பாக அவர்கள் அறிந்திருக்க வேண்டும். மக்களுடைய கேள்வி என்னவாக இருக்கிறது என்று சொன்னால், ஒரு நன்னீர் திட்ட நிறுவனத்தினால் 2 படகுகளும் 2 இயந்திரங்களும் அன்பளிப்பாக வழங்கப்பட்டு இருக்கிறது சமாசத்திற்கு. சமாசத்திற்கு என்று ஒரு குழு இருக்கிறது, நிர்வாக உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அதற்கு மேலான கடுமையான முடிவுகளை எடுக்கக்கூடியதாக பொதுச்சபை இருக்கிறது. எந்த ஒரு விடயமாக இருந்தாலும் பொதுச்சபையினூடாகத்தான் சில தீர்மானங்களை மேற்கொள்ள முடியும். சமாசத்திற்கு வழங்கப்பட்ட இரு படகுகளையும், அன்பளிப்பாக அனர்த்த உதவிக்காக வழங்கப்பட்ட இரு படகுகளையும் குத்தகை அடிப்படையில் பயனாளிகளுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் சமாசம் பொதுச்சபையினுடைய அனுமதியை பெற்றிருக்க வேண்டும். பொதுச்சபையை அழைத்து பொதுச்சபையினுடைய தீர்மானத்தின்படி அதனை கொடுத்திருக்கலாம் அல்லது கொடுக்காமல் விட்டிருக்கலாம். ஒரு படகை குத்தகைக்கு கொடுப்பதாக இருந்தால் தனியவே நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க முடியாது, முடிவெடுக்க முடியாது. பொதுச்சபை இருக்கும்போது நிர்வாகம் எந்த அளவுக்கு அந்த முடிவை எடுப்பது சாத்தியமானது என்று சம்பந்தப்பட்டவர்கள் தான் கூற வேண்டும். இது சரியான முடிவா அல்லது தவறான முடிவா என்று சமாச பிரதிநிதிகள் தெளிவுபடுத்த வேண்டும். சமாச உறுப்பினர்கள், சமாச அங்கத்தவர்கள், சமாச பிரதிநிதிகளுக்கு சமாசத்தினுடைய சட்டத்திட்டங்கள் அறிந்திருக்க வேண்டும். மக்கள் கடும் விமர்சனம் எழுப்புகிறார்கள். ஏனென்று சொன்னால், போது சீரற்ற காலநிலையால், டித்வா புயலால் மக்கள் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். 600 பேருக்கு மேல் மக்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். இதே நிலைமை வடமராட்சி கிழக்கிற்கும் வரும். அவ்வாறு வந்தால் இந்த படகுகள் உதவியாக இருக்கும். ஆனால் இந்த புயல் வருவதற்கு முன்பே படகுகள் குத்தகை அடிப்படையில் பரிமாறப்பட்டிருக்கிறது. இது பொதுச்சபைக்கு தெரியாது, மக்களுக்கு தெரியாது, துணை சங்கங்களுக்கு தெரியாது. ஆகவே இந்த ஒரு பெரிய விடயத்தை யாருக்கும் தெரியாமல் நிர்வாகம் சிலர் குத்தகை அடிப்படையில் கொடுத்து பணத்தை பெற்றிருக்கிறார்கள் என்று சொன்னால் நாளைக்கு இவர்கள் சமாசத்தையுமே விற்பார்கள் என்று மக்கள் கடும் விமர்சனம் எழுப்புகிறார்கள். இந்த கடிதத்தில் பல ஆவணங்கள் எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. படகு இயந்திரம் ஒப்பந்தம் மூலம் வழங்குவதற்கான அனுமதி, மேற்படி விடயம் தொடர்பான தங்களின் 14/11/2025 திகதிய கடிதம் சார்பாக தங்கள் சமாசத்திற்கு நீர் வழங்கல் வடிகாலமைப்பு சபையால் வழங்கப்பட்ட 2 படகு மற்றும் இயந்திரங்களை சமாசத்தின் நிர்வாக உறுப்பினர்களுக்கு 2 பேருக்கு சட்டத்தரணி மூலம் 5 வருடத்திற்கு முறையான ஒப்பந்தத்தினை மேற்கொண்டு ரூபா 10 லட்சம் வழங்குவதற்கு 11/11/2025 திகதி நிர்வாக சபை கூட்டத்தின் 114வது தீர்ப்பாயத்திற்கு அமைவாக அனுமதி வழங்கப்படுகிறது. இது சந்திரசேகரன் கூட்டுறவு அபிவிருத்தி உதவி ஆணையாளர் யாழ்ப்பாணம் அனுமதி வழங்கி இருக்கிறார். அதே போன்று மிக முக்கியமான விடயம் என்னவென்று சொன்னால், அதாவது இலவசமாக வழங்கப்பட்ட படகை பொதுச்சபையை கூடாமல் நிர்வாக உறுப்பினர்கள் சிலர் கலந்துரையாடி 2 நபர்களுக்கு, அதாவது சமாச அங்கத்தவர்கள் நிர்வாக உறுப்பினர்கள் 2 பேருக்கு குத்தகை அடிப்படையில் கொடுத்திருக்கிறார்கள். இந்த நிர்வாக உறுப்பினர்கள் மேற்கொண்ட இந்த தீர்மானத்தை இனி வருகின்ற நிர்வாக உறுப்பினர்கள், இனி வருகின்ற தலைமை அதனை மாற்றம் செய்யக்கூடாது. தற்போது இருக்கின்ற நிர்வாக உறுப்பினர்கள் நிர்வாகம் எடுத்த முடிவைத்தான் அவர்களும் பின்பற்ற வேண்டும் என்று கூறி இவ்வாறு இவர்கள் இந்த நிபந்தனையை எழுதி அதில் கையொப்பமிட்டிருக்கிறார்கள். நாங்கள் இந்த நிர்வாகம் எடுத்த இந்த முடிவை இனி வருகின்ற நிர்வாகம் ஒருபோதும் மாற்ற முடியாது. அவர்கள் இந்த நிர்வாகம் எடுத்த முடிவைத்தான் பின்பற்ற வேண்டும். அவர்களுக்கு கொடுத்தது கொடுத்ததுதான் என்று இவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஆகவே மக்கள் மத்தியில் இது கடும் விமர்சனத்தை ஏற்படுத்தி வருகிறது. நாங்கள் அந்த படகை பெற்றவர்கள் மீது குறை கூறக்கூடாது. ஆனால் அவர்கள் மீதும் ஒரு விமர்சனம் இருக்கிறது. அவர்கள் சமாசத்தினுடைய பிரதிநிதிகள், சமாசத்தினுடைய நிர்வாக உறுப்பினர்களாக இருக்கிறபடியால் இந்த சமாசம் இழைத்ததாக கூறப்படும் தவறுகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை அவர்களுக்கும் இருக்கிறது. இது அனர்த்த உதவிக்காக கொடுக்கப்பட்ட, நாளைக்கு அவர்களுடைய துணை சங்க உறுப்பினர்களுக்கு, மீனவர்களுக்கு கடலிலோ அல்லது இயற்கை அனர்த்தத்தால் தரையிலோ பிரச்சனை நடந்தால் படகு தேவைப்பட்டால் சமாசத்திற்கு பொறுப்பு இருக்கிறது. சமாசம் வாங்கிய படகை, அன்பளிப்பாக வாங்கிய படகை அனுப்பி அவர்களை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு சமாசத்திற்கு இருக்கிறது. பல துணை சங்கங்களுடைய பிரதான சங்கம் சமாசம். ஆகவே அன்பளிப்பாக சமாசத்திற்கு வழங்கப்பட்ட இரு படகுகளையும் குத்தகை அடிப்படையில் கொடுத்து பணம் பெறுவதற்கான தேவை சமாசத்திற்கு என்ன இருக்கிறது? அனர்த்த அவசர உதவிக்கு கொடுக்கப்பட்ட படகை சமாசம் ஏன் கொடுத்தது? ஏன் குத்தகை அடிப்படையில் கொடுத்து பணம் பெறுவதற்கான தேவை என்ன இருக்கிறது? ஆகவே சமாசத்திற்கு மக்கள் மீது அக்கறை இல்லை என்றுதான் மீனவர்கள் பலர் குற்றம் சாட்டி வருகிறார்கள். இது தொடர்பாக ஏனைய சமாச நிர்வாக உறுப்பினர்கள் தங்களுக்கு உங்களுக்கு தெரியாது என்று நீங்கள் கூற முடியாது. ஒரு சமாசத்தில் ஒரு முடிவு எடுத்தால் நிர்வாக உறுப்பினர்கள் மத்தியில் தான் முடிவெடுக்கப்படும். ஆகவே இது சரி தவறு என்பதற்கு அப்பால் நீங்கள் சிலர் இது எங்களுக்கு தெரியாது எங்களுக்கு தெரியாது என்று கூறி வருவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இதிலிருந்து நீங்கள் விடுவித்துக் கொள்ள முடியாத உங்களை, ஏனென்று சொன்னால் உங்களுக்கும் பொறுப்பு இருக்கிறது. அவ்வாறு என்று சொன்னால் இந்த நடவடிக்கை சரியா பிழையா என்று நீங்கள் வெளிப்படையாக ஊடகங்களுக்கு தெரிவியுங்கள். சமாச தலைவரோ அல்லது செயலாளர் ஏனைய உறுப்பினர்களோ இந்த விடயம் தொடர்பாக ஊடகங்களிடம் வெளிப்படையாக கருத்துக்களை தெரிவியுங்கள். நாங்கள் தயார். ஒரு 10 நிமிடங்கள் நீங்கள் உங்களுக்கு விரும்பிய ஊடகங்களை அழைத்து வாருங்கள். நாங்கள் இது தொடர்பாக விவாதிப்போம்.